பாவ மன்னிப்பு. இது ஒரு சிரிப்பு கதை. ஒரு நாள் ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு கோரி ஒரு சர்ச்சுக்கு வந்தான். ஃபாதர், நான் ரொம்ப ரொம்ப பெரிய பாவம் செஞ்சிட்டேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? மனசே கவலையாக இருக்குது அப்படின்னா. ஃபாதர் சொன்னார், சொல் மகனே, என்ன பாவம் செய்தாய்? ஃபாதர், இரண்டாம் உலகப் போரின் போது ஒருவனுக்கு என் வீட்டில் ஒளிந்து கொள்ள இடம் தந்துட்டேன். இதில் ஒன்றும் பாவமில்லை மகனே, நீ போகலாம் அப்படின்னார். ஃபாதர், அவன் எங்கள் வீட்டில் ஒளிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு இரநூறு ரூபாய் வாங்கிட்டேனே, இது பாவம்தானே ஃபாதர் அப்படின்னு. இது பாவம்தான் என்றாலும் அவனை காப்பாற்றத்தானே நீ அவ்வாறு செய்தாய், அதனால் உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, நீ போகலாம் அப்படின்னார். ஆனால் அவன், ஃபாதர், என் மனசு அமைதி அடையிலேயே ஃபாதர், இப்போ தான் என் மனசு கொஞ்சம் உங்ககிட்ட பேசின பிறகு கொஞ்சம் அமைதியாக இருக்குது ஃபாதர், ப்ளீஸ் இன்னொரு கேள்வி கேட்கட்டா அப்படின்னா. சொல் மகனே அப்படின்னாரு. அவங்ககிட்ட, என் வீட்டில் ஒளிஞ்சிருந்தவங்ககிட்ட, போர் முடிஞ்சிருச்சுன்னு அவங்ககிட்ட சொல்லிடவா ஃபாதர் அப்படின்னு கேட்டான். ஃபாதர் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே திகைச்சு போயிட்டாரு. போர் முடிஞ்சு இத்தனை வருஷம் இன்னுமா வச்சு இரநூறு ரூபாய் வாங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு. இன்னொரு கதை, இதுவும் சிரிப்பு கதை. உப்புமா. நூறு பேர் தங்கும் விடுதியில் தினமும் காலையில் டிஃபன் உப்புமா தான் வழங்கப்பட்டது. அந்த நூறு பேரில் எண்பது பேர் தினமும் உப்புமாவுக்கு பதிலாக வேற ஏதாவது டிஃபன் செய்யணும்னு சொல்லி புகார் சொன்னாங்க. ஆனால் மற்ற இருபது பேரும் உப்புமாவுக்கு போதும் அப்படின்னு அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. மீதமுள்ள எண்பது பேர் உப்புமாவை தவிர வேற ஏதாவது சமைக்க விரும்பணும்னு ஒரு போராட்டம் பண்ணாங்க. இந்த குழப்பமான சூழ்நிலையில் ஒரு சில முடிவெடுக்க வேண்டியிருப்பதனால விடுதி வார்டனால் வாக்களிக்கும் முறை முன்மொழியப்பட்டது. இதன்படி எந்த டிஃபன் அதிக வாக்குகளை பெறுகிறதோ அந்த டிஃபன் தான் அன்றைய தினம் சமைக்கப்படும்னு சொல்லி சரின்ட்டு உப்புமா விரும்பும் இருபது மாணவர்கள் துல்லியமாக வாக்களித்தார்கள், எங்களுக்கு உப்புமா தான் வேணும்னு. மீதமுள்ள எண்பது பேர் கீழ்கண்டவாறு வாக்களித்தாங்க. பதினெட்டு பேர் மசாலா தோசை, பதினாறு பேர் ஆலு பரோட்டா தாஹி, பதினாலு பேர் ரொட்டி சப்ஜி, பன்னெண்டு பேர் ரொட்டி வெண்ணெய், பத்து பேர் நூடுல்ஸ், பத்து பேர் இட்லி சாம்பார். எனவே வாக்களிப்பு முடிவுகளின்படி உப்புமா தான் அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளை பெற்றது. அதனால் மறுபடியும் ஒவ்வொரு நாளும் அதுவே வழங்கப்பட்டது. இதனால் நம்ம தெரிஞ்சுக்கிறது, மக்கள் தொகையில் எண்பது பர்சன்ட் சுயநலவாதிகளாகவும் பிளவுபட்டவர்களாகவும் சிதறடிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கும் வரை இருபது பேரோட ஆளுமை தான் நம்மளை ஆளுவார்கள். இது ஒரு சாதாரண மௌன செய்தி, ஒரு சின்ன ஜோக்.